ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் கலெக்டர். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம புதுசாக என்ன பார்க்க போகிறோம்னா coolingglass கலெக்ஷனை பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம்.
ஆஹா.
ஸோ என்னடா இவன் coolingglass அப்படின்னு சொல்கிறானேன்னு பெருசாக நினச்சிக்காதீங்க. அந்த அளவுக்கு நான் பெரிய பணக்காரன்லாம் கிடையாது கைஸ். ஸோ நம்மளோட நார்மல் கூலிங் கிளாஸை பற்றி தான் நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ coolingglass அப்படின்னு சொன்னாலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹை லெவலில் அண்டு ப்ரைஸும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்குலாம் வர்த்தில்ல கைஸ். ஜஸ்ட்டு ஒரு நார்மல் கூலிங் கிளாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே. கூலிங் கிளாஸில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது நார்மலாக ரோட் சைடு விற்கிற கிளாஸ் தான். பட்
என்ன இது?
இது வந்து நான் ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட cooling glass black colour front frame கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பைக் ரைடர்ஸ்க்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ நைட்டில் ஜேர்னி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு கிளாஸ் நான் சொல்லுவேன். ஸோ எதிரில் பூச்சிகள் இருக்கலாம், தூசு இருக்கலாம், எல்லாத்தையுமே இது நம்ம ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ நான் ஓல்டு டைமில் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பை இது போட்டு தான் கைஸ் யூஸ் பண்ணேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த coolingglass, இது வந்து ஒரு இங்க் ப்ளூ கலர், ஒரு பிங்க் கலர் அப்படின்னு சொல்லலாம். பட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நைட் டைமில் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஆல்ரெடி இருக்கிறதே கொஞ்சம் டார்க் பிங்க்கில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது கைஸ்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
நான் இது வந்து ரொம்ப ரெக்கமெண்டட் அண்ட் சஜஸ்டன் தான் சொல்லணும். டே டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கூல் ரிச் அண்ட் ஃபீலை தான் இதை கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு க்ளோவையும் உங்கள் ஃபேஸ்க்கு இருக்கும் கைஸ். இது ஒரு சூப்பரான coolingglass அப்படின்னு சொல்லலாம் நம்மளோட லிஸ்ட்டில். ஸோ அடுத்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட் இந்த கிளாஸ் தான் கைஸ். ஒரு க்ரீன் கலரில் ஒரு சூப்பரான ஒரு கிளாஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதையும் நான் நைட் டைமில் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் டார்க்காக இருக்குல்ல, ஸோ அதான். ஸோ இந்த ஒரு கூலிங் கிளாஸ்க்கு நீங்கள் என்ன ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு ரிச் ஃபீலை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நான் கேரண்டி கொடுப்பேன். இது வந்து நார்மலாக ரோட் சைடில் தான் கைஸ் வாங்கினேன். இந்த மூணு கிளாஸுமே ஒரே டைமில் இல்லை, அப்பப்போ வாங்கினேன். எனக்கு பிடிச்சது இந்த க்ரீன் கலர் தான். ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஸோ இந்த மூணுத்தை கம்பேர் பண்ணும்போது ஒயிட் கலர் தான் மோஸ்ட் ரெக்கமெண்டட். ஏன்னா இந்த ஒயிட் கலரு நீங்கள் டே டைம்லையும் யூஸ் பண்ணலாம் அண்டு நைட் டைமில் ரைட் போகும்போதும் அதுவும் யூஸ் பண்ணலாம் கைஸ். பட் மிச்சம் இருக்கிற ரெண்டு வந்து நீங்கள் மஸ்ட் அண்ட் should டே டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ நைட் டைமில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணு தெரியாது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஸோ thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.